Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ஒரு சூப்பரான Chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா தேங்காய், நிலக்கடலை, பூண்டு, வரமிளகா, புளி, வெங்காயம், இவ்வளோதாங்க. வாங்க இப்போ செய்முறைக்கு போயிடலாம். கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பூண்டு வரமிளகா வறுத்தெடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகா யூஸ் பண்ணியிருக்கிறேன், அதனால் 3 சேர்த்துருக்குறேங்க. காரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 கப் அளவு நிலக்கடலை சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். இந்த நிலக்கடலையில் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குங்க. அதனால் வாரத்துக்கு 2-3 தடவைனாலும் நம்ம இந்த சட்னி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், இப்போது நிலக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு ருசியே பூண்டும் புளியும் தாங்க. அதனால் நீங்கள் ஜாஸ்தி சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கால் மூடி தேங்காய் நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சட்னி ரெடி ஆகிடும். இதை வித்தின் 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதனால் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சட்னி வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஸ்டவ் அமர்த்திட்டேன். நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். வேறு ஏதோ ரெசிபிஸ் ட்ரை பண்ணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம குக்கிங் சேனலில் நிறைய வீடியோஸ் ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வடை வேணும்னா, ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சட்னி வேணும்னாலும் நம்ம அதுவும் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு எது ரெசிபிஸ் போடணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.